அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் பெருநாள் தொழுகைக்கு முன்பாக இந்த செயலிலே நீங்கள் ஈடுபட்டு விட்டால் உங்களுடைய குர்பானி அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரிலே 955வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு பெருநாள் தினத்தில் தொழுகைக்கு பின் எங்களுக்கு உரை நிகழ்த்தினார்கள். அந்த பேருரையிலே யார் நமது தொழுகையை தொழுது அதன் பிறகு தாம் குர்பானி கொடுப்பது போன்று கொடுக்கிறாரோ அவரே உண்மையில் குர்பானி கொடுத்தவர் ஆவார். யார் பெருநாள் தொழுகைக்கு முன்னதாகவே அறுத்து விடுகிறாரோ அவர் தொழுகைக்கு முன் தமக்காக அறுத்தவர் ஆவார், குர்பானி கொடுத்தவர் அல்லர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த நேரத்திலே நபி தோழர் அபு புர்தா பின் நியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்றைய தினம் உண்ணுவதற்கும் பருகுவதற்கும் உரிய தினமாகும் என்று விளங்கி நான் தொழுகைக்கு முன்னே என் ஆட்டை அறுத்து விட்டேன். எனவே நான் தொழுகைக்கு வருவதற்கு முன்பே என் ஆட்டை அறுத்து அதையே காலை உணவாகவும் உட்கொண்டு விட்டேன் அல்லாஹ்வுடைய தூதரே என்று சொன்ன நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன் ஆடு மாமிசத்திற்காக அறுக்கப்பட்ட ஆடாகத்தான் கருதப்படும், குர்பானி கொடுத்த ஆடாக கருதப்படாது என்றார்கள்.